சமன்பாடுகளை தீர்க்க 6x4 minus 35 x3 plus 62 x2 minus 35x plus 6 is equal to 0. So இந்த சமன்பாடை கவனிக்கும் போதே நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, இங்கேயும் 6, இங்கேயும் 6, இங்கே மைனஸ் 35, இங்கே மைனஸ் 35, இங்கே ஒரு 62 இருக்கு நடுவில். ஓகே, இது வந்து ஒரு தலைகீழ் சமன்பாடு அப்படின்னு தெரியுது. ஸோ தலைகீழ் சமன்பாடை தீர்ப்பதற்கு முன்னாடி நம்ம வந்து என்னன்னா இந்த ஒரு ஷீட்டை பார்க்கலாம். இங்க என்ன அப்படி இருக்குன்னா வந்து தலைகீழ் சமன்பாடுக்கு வந்து எப்படிப்பட்ட தீர்வுகள்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி இங்க எழுதியிருக்கிறேன் நான். ஃபர்ஸ்ட் ஒற்றைப்படியா இரட்டைப்படியான்னு பார்க்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் ஒற்றைப்படியா இரட்டைப்படியான்னு பார்த்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து ஒற்றைப்படி அப்படின்னா அது முதல் வகையா இரண்டாம் வகையான்னு பார்க்கணும். ஓகே, முதல் வகை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா வந்து நமக்கு இந்த மொத உறுப்பும் கடைசி உறுப்பும் என்னது சமமாகவும் ஒரே அடையாளம் கொண்டவை, அதாவது ஒரே குறி கொண்டவையா இருக்கும். ஓகே, ஸோ இது வந்து பிளஸ்னா இது பிளஸ். ஓகே, அதுக்கு அடுத்த உறுப்பு பார்க்குறோம், இது வந்து என்னது மைனஸா இருக்குது. இங்கிட்டு இருந்து இதுல அடுத்த உறுப்பு பார்க்குறோம், அதுவும் வந்து என்னது ஒரே நம்பர் ஒரே அடையாளமா இருக்கும். அப்படி இருந்ததுன்னா அது முதல் வகை. அதுக்கு வந்து எக்ஸ் பிளஸ் 1ங்கிறது ஒரு காரணியா இருக்கும். தீர்வு வந்து x is equal to -1ங்கிறது ஒரு தீர்வா இருக்கும். இரண்டாம் வகை அப்படின்னா இங்க உள்ள அதாவது முதல் உறுப்பும் இந்த கடைசி உறுப்பும் என்னது அளவில் சமமாகவும் குறியில் வேறுபாடு உடையதான் இருக்கும். ஸோ இங்க பிளஸ்னா இங்க மைனஸ், இங்க மைனஸ்னா இங்க பிளஸ் இருக்கும். ஓகே, ஸோ இதுக்கு வந்து என்னன்னா வந்து எக்ஸ் மைனஸ் 1 ஒரு காரணியா இருக்கும், எக்ஸ் is equal to 1 அப்படிங்கிறது ஒரு தீர்வாக இருக்கும். ஓகே, இப்போ வந்து இரட்டைப்படி பார்க்குறோம். இரட்டைப்படினா என்னது ஈவன் பவர்ஸ் 2 4 அதாவது 6 அந்த மாதிரி இருக்குதுல்ல. அங்க வந்து என்னன்னா வந்துட்டு முதல் வகைக்கு வந்து என்னன்னா வந்து இங்க என்ன அடையாளம் இருக்குதோ அதே அடையாளத்துல அங்க முடியணும். ஓகே, ஸோ இங்க வந்து என்னது எக்ஸ் பவர் 4 இருக்குது, இங்க கடைசியில பிளஸ் 1 இருக்குது. ஸோ இதனுடைய கெழு வந்து என்னது பிளஸ் 1, இதனுடைய உறுப்பு வந்து என்னது பிளஸ் 1. ஸோ இந்த மாதிரி சமமா இருக்குது அப்படின்னா வந்து முதல் வகை. இதுக்கு வந்து என்னன்னா நமக்கு வந்து தீர்வு வந்து சொல்ல முடியாது, நாம வந்து சால்வ் பண்ணி தான் கண்டுபிடிக்கணும். ஸோ நமக்கு ப்ரொசீஜர் தெரியும், அந்த ப்ரொசீஜரை நம்ம இந்த கணக்குல பார்க்கலாம். இரண்டாம் வகையா இருக்குது அப்படின்னு அர்த்தம் இந்த முதல் உறுப்பினுடைய கெழுவும் இந்த கடைசி உறுப்பினுடைய அதாவது அந்த மாறிலி உறுப்பும் என்னது அளவில் சமமாகவும் குறியளவில் வேறுபாடுடையதான் இருக்கும். இங்க பிளஸ்னா இங்க மைனஸ். ஓகே, ஸோ இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா நமக்கு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 1ங்கிறது ஒரு காரணியா இருக்கும். அதாவது மைனஸ் 1 பிளஸ் 1 ரெண்டுமே வந்து இதுக்கு ஒரு தீர்வாக இருக்கும், இரு தீர்வுகளாக இருக்கும். ஓகே, ஸோ நம்ம கணக்கை இப்போ பார்க்கலாம். ஸோ நம்ம கணக்குல இங்க என்ன இருக்குது, இங்க பிளஸ் ஆர் இருக்குது, இங்கேயும் பிளஸ் ஆர் இருக்குது. ஸோ அப்போ வந்து என்னது இது வந்து முதல் வகை, படி வந்து 4 இருக்குது. ஸோ இரட்டை படி உள்ள முதல் வகை சமன்பாடு எழுதிக்கலாம் இதை. ஸோ இது வந்து இரட்டை படி கொண்ட முதல் வகை தலைகீழ் சமன்பாடு ஆகும். ஸோ அதுக்கு என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து இது இரட்டைப்படியா இருக்குது, முதல் வகை நமக்கு சொல்யூஷனே கண்டுபிடிக்கும், அதாவது முன்னாடியே சொல்ல முடியாது. ஸோ நம்ம சால்வ் பண்ணி தான் அதை வந்து கண்டுபிடிக்கணும். ஓகே, ஸோ நம்ம இப்போ வந்து சால்வ் பண்ணலாம். அது சால்வ் பண்ற மெத்தடை வந்து நான் இப்போ சொல்றேன். நான் எப்படி பண்றோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து இந்த டேர்ம்ஸ் எல்லாம் ரீஅரேஞ்ச் பண்றோம். அதாவது சமம் உள்ள டேர்ம்லாம் பக்கத்துல பக்கத்துல எழுதுறேன். இங்க என்னன்றதுனா 6x power 4 okay plus 6.
ஓகே, இதை வந்து என்னன்னா குரூப் பண்ணிக்கிறேன். அதாவது குரூப்னா என்ன பிராக்கெட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் என்னது மைனஸ் 35 எக்ஸ் பவர் 3. ஸோ மைனஸை வெளியில் வச்சுட்டு 35 எக்ஸ் பவர் 3. ஓகே, ஸோ இங்கே என்னது மைனஸ் 35 எக்ஸ், மைனஸ் வெளியில் எடுத்ததுனால ஸோ ப்ளஸ் 35 எக்ஸ். ஓகே, அதுக்கப்புறம் மீதி உள்ளது என்னது plus 62 x square is equal to 0. இப்போ நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா வந்துட்டு எல்லா டேர்மையும் எக்ஸ் ஸ்கொயர்டால டிவைட் பண்ண போறேன். எக்ஸ் ஸ்கொயருங்கிறது என்னன்னா இந்த கடைசி உறுப்பு, இது வந்து எனக்கு மாறிலி உறுப்பாக மாற்றணும். அதுக்காக என்ன பண்ண போறேன், எல்லாத்தையும் எக்ஸ் ஸ்கொயர்டால் டிவைட் பண்றேன். ஸோ இப்போ என்ன பண்றேன் அப்படின்னா இங்கே 6 வந்து காமன், அதை வந்து வெளியில எடுத்துக்கலாம். ஓகே, எக்ஸ் பவர் 4 வந்து என்னது எக்ஸ் ஸ்கொயர்டால் டிவைட் பண்ணோம்னா எக்ஸ் ஸ்கொயர் அப்படின்னு கிடைக்கும். ப்ளஸ் இங்கே வந்து எனக்கு ஒன்றுமே இல்லை, so 1 by x square. Okay, minus இப்போ வந்து என்னது இங்கே வந்து என்ன இருக்குது, இங்கே 35 எக்ஸ் பவர் 3. ஸோ நான் என்னது 35 வெளியில் எடுத்துறேன். ஓகே, எக்ஸ் பவர் 3 வந்து எக்ஸ் ஸ்கொயர்டால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்னது எக்ஸ் கிடைக்கும். ஸோ ப்ளஸ் இங்கே வந்து என்னது 35 வெளியில் எடுத்தாச்சு, வெறும் எக்ஸ் மட்டும் இருக்குது. இதை எக்ஸ் ஸ்கொயர்டால் டிவைட் பண்ணும்போது என்னது 1 பை எக்ஸ் கிடைக்கும். ஓகே, ஸோ ப்ளஸ் இதை வந்து என்னது எக்ஸ் ஸ்கொயர் டிவைட் பண்ணுறதுனால இது 62 அப்படின்னு ஆயிரும். ஓகே, ஸோ இப்போ நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா வந்துட்டு லெட், அதாவது y is equal to x plus 1 by x என்க அப்படிங்கிறதா இந்த let. Okay, so அந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன் நான். அப்படி எடுத்தா எனக்கு என்ன ஆகும்? ஓகே, ஸோ நமக்கு இங்கே வந்து என்ன ஆகுங்கிறத இங்கே எழுதிக்கலாம். ஓகே, ஸோ ஒய் ஸ்கொயர் அப்படிங்கிறது என்னது x plus 1 by x the whole square is equal to என்னது நமக்கு a plus b the whole square form என்னது a square plus b square plus 2ab. Okay, so ரெண்டு எக்ஸ் 1 பை எக்ஸ் பெருக்கும்போது நமக்கு கேன்சல் ஆயிரும். அப்போ வந்து என்னன்னா எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் 1 பை எக்ஸ் ஸ்கொயர் அப்படிங்கிறது என்னன்னா x plus 1 by x the whole square minus 2. இது எதுக்கு இங்கே கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னா இங்கே x square plus 1 by x square தான் இருக்குது. ஓகே, அதை வந்து என்னது இந்த டேர்ம்ஸ்ல எழுதணும், அதுக்காக தான். ஸோ இப்போ எழுதலாம், இங்கே 6 இருக்குது. ஓகே, எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் 1 by x ஸ்கொயருங்கிற என்னது x plus 1 by x the whole square minus 2. So இது வந்து என்னது y, so y square minus 2. Okay, so y square minus 2. Okay, minus 35 y. Okay, plus 62 is equal to 0. Okay, so இப்போ வந்து என்னது இதை நம்ம சிம்பிளை பண்ணலாம். ஸோ 6 ஒய் ஸ்கொயர் மைனஸ் 6 12, ஓகே, மைனஸ் 35 y plus 62 is equal to 0. Okay, so இங்கே என்னது 6 ஒய் ஸ்கொயர் மைனஸ் 35 ஒய். ஓகே, இங்கே மைனஸ் 12, இது ப்ளஸ் 62. ஸோ 62ல் 12 போச்சு அப்படின்னா 50. So plus 50 is equal to 0.
ஸோ இது வந்து என்னது ஒரு இருபடி சமன்பாடு. இதை தீர்க்கிறது நமக்கு தெரியும். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும், 6 வந்து 50ஆல பெருக்கணும். அதாவது 6ங்கிறது இது, இதுதான் 50. இரண்டை பெருக்கும்போது 6 5 30. ஸோ 300. இப்போ இந்த 300 என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்துட்டு ரெண்டு நம்பரை நம்மளை பிரிக்கணும். அந்த ரெண்டு நம்பருக்கு என்ன கண்டிஷன் அப்படின்னா அதனுடைய கூட்டல் பலன் வந்து நமக்கு மைனஸ் 35 இருக்கணும். எது? இதான் அந்த மைனஸ் 35. ஓகே, ஸோ நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்துட்டு ஈர் 15 30, 20 15 என்னது 300 அப்படின்னு தெரியும். ஸோ நமக்கு என்னது ரெண்டையும் கூட்டும் போது நமக்கு என்ன தெரியும், 35 கிடைக்கும் தெரியும். ஸோ அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா இது வந்து மைனஸ் 20 மைனஸ் 15. ஓகே, ஸோ இப்போ இந்த ரெண்டையும் பெருக்கும் போது நமக்கு என்ன கிடைக்குது, பிளஸ் 300 கிடைக்குது. கூட்டும் போது நமக்கு என்ன கிடைக்குது, மைனஸ் 35 கிடைக்குது. ஸோ இப்போ என்னது 6y square. Okay, so நமக்கு இங்கே என்ன மைனஸ் 20y minus 15y plus 50 is equal to 0. So இங்கே ரெண்டுலையும் காமனாக என்ன எடுக்கலாம் வந்து 2 ஒய்யை வந்து வெளியில் எடுக்கலாம். ஸோ மீதி என்ன இருக்கு இங்கே 3y minus 10. Okay, so இங்கே ரெண்டுலேருந்து என்ன காமனாக வெளியில் எடுக்கலாம் அப்படின்னா வந்து மைனஸ் 5 வந்து வெளியில் எடுக்கலாம். ஸோ இங்கே 15ல் 5 வெளியில் எடுத்தோம், மீதி என்ன இருக்கும் 3 இருக்கும். இந்த ஒய் அப்படியே இருக்குது. ஸோ ஒய் வச்சுக்கலாம். இங்கே ப்ளஸ்ல வந்து என்னது மைனஸ் பெருக்கல் மைனஸ், அதில் ஒரு மைனஸ் எடுத்தோம்னா மீதி ஒரு மைனஸ் இருக்கும். இங்கே 50ல் 5 போச்சு அப்படின்னா நமக்கு என்னது மீதி 10 இருக்கும். ஸோ இந்த ரெண்டுலேயும் என்னது 3y minus 10 வந்து காமனாக இருக்குது. ஸோ அதை வந்து வெளியில் எடுத்துட்டோம். மீதி என்ன இருக்கும் இங்கே 2y minus 5 is equal to 0. இப்போ ரெண்டு நம்பரை பெருக்கும்போது 0 கிடைக்குன்னா ரெண்டுல ஏதாவது ஒரு நம்பர் பூஜ்ஜியமாக இருக்கணும். ஸோ 3y minus 10 வந்து பூஜ்ஜியமாக இருந்தது அப்படின்னா 3y is equal to 10 இருக்கும். Y is equal to 10/3 இருக்கும். இங்கே வந்து என்னது 2y minus 5 வந்து என்னது பூஜ்ஜியமாக இருந்ததுன்னா 2y is equal to 5 இருக்கும். Y is equal to 5/2 இருக்கும். நமக்கு என்ன தெரியும், இது வந்து என்னது நமக்கு சொல்யூஷன் கிடையாது, இது ஒய் தான் தெரியும். ஓகே, ஸோ நமக்கு ஒய் வந்து என்ன x plus 1 by x. நமக்கு தீர்வு என்னது எக்ஸ்ல வேணும். ஸோ அடுத்து வந்து என்னன்னா x plus 1 by x வந்து இதை கண்டுபிடிக்கலாம். ஓகே, ஸோ நமக்கு என்ன தெரியும், y is equal to x plus 1 by x அப்படின்னு தெரியும். ஸோ இங்கே வந்து என்னது y is equal to 10/3. So x plus 1 by x is equal to 10/3. So இந்த சமன்பாடை தீர்க்கும் போது நமக்கு என்ன சொல்யூஷன் கிடைக்குதுன்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் என்னது x plus 1 by x is equal to 5/2. Okay, இந்த சமன்பாடை தீர்க்கும் போது நமக்கு என்ன கிடைக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ இங்கே எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னா என்னது இது வந்து எக்ஸ், இது வந்து என்னது எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் 1 அப்படின்னு கிடைக்கும். Is equal to 10/3. Okay, so இதை பெருக்கும்போது நமக்கு 3x square plus 1 is equal to 10x அப்படின்னு கிடைக்கும். இது இந்த பக்கம் வந்துடும், இது இந்த பக்கம் வந்துடும்.
இப்போ இதை இருபடி சமன்பாடா மாற்றலாம். ஸோ நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்துட்டு 3x² minus 10x, இந்த மூணால் இந்த ஒன்று பெருக்கும்போது இது ப்ளஸ் 3 is equal to 0 அப்படின்னு ஆயிரும். இப்போ இந்த இருபடி சமன்பாடு தீர்க்க என்ன அப்படின்னா வந்துட்டு 3 பெருக்கல் 3 is equal to 9. Okay, so இதை ரெண்டு நம்பராக பிரிக்கும். அதனுடைய கூட்டல் பலன் வந்து என்னது, நமக்கு -10 வந்து கிடைக்கணும். ஓகே, ஸோ நமக்கு -1 -9, இது ரெண்டையும் பெருக்கும்போது +9 கிடைக்கும், இது ரெண்டையும் கூட்டும் போது -10 கிடைக்கும். ஓகே, ஸோ நமக்கு இப்போ இங்கே 3x² minus 9x minus x plus 3 is equal to 0. இந்த ரெண்டு டேர்ம்ல வந்து என்னது, 3x வந்து நான் வெளியில எடுக்கிறேன். மீதி என்ன இருக்கும் அப்படின்னா வந்துட்டு x minus 3 இருக்கும். ஸோ இந்த ரெண்டு டேர்ம்ல என்னது, நான் ஒரு -1 வெளியில எடுக்கிறேன். ஸோ x minus 3 இருக்கும். ஸோ இப்போ இந்த ரெண்டு டேர்ம்ல வந்து என்னது, x minus 3 வெளியில எடுக்கிறேன். ஸோ மீதி என்ன இருக்கும், 3x minus 1 இருக்கும். ஓகே, ஸோ ரெண்டு நம்பர் பெருக்கும்போது 0 அப்படின்னா x minus 3 is equal to 0 அல்லது 3x minus 1 is equal to 0. So x minus 3 is equal to 0 அப்படின்னு அர்த்தம் x is equal to 3. இங்கே 3x minus 1 is equal to 0 என்ன அர்த்தம், 3x is equal to 1, x is equal to 1/3 அப்படின்னு அர்த்தம். ஓகே, ஸோ நமக்கு என்னது, ரெண்டு தீர்வு கிடைச்சிருக்குது. x is equal to 3ன்னு ஒரு தீர்வுக்கு, x is equal to 1/3ன்னு ஒரு தீர்வு இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த சைடு வரலாம். இங்கே வந்து என்னது, அதே போல் எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னா என்ன கிடைக்கும், x² plus 1 divide by x கிடைக்கும். This is equal to 5/2. So ரெண்டு இந்த பக்கம் கொண்டு போகிறோம், x இந்த பக்கம் கொண்டு போகிறோம். ஸோ 2 பெருக்கல் x² plus 1 is equal to 5x. So நமக்கு 2x², இந்த 5x இங்கிட்டு வந்ததுன்னா மைனஸ் 5x. Okay, so 2 பெருக்கல் 1 plus 2 is equal to 0. So இப்போ வந்து என்னது, இது ஒரு இருபடி சமன்பாடு, இதை வந்து தீர்க்க போகிறோம். ஸோ 2 பெருக்கல் 2ங்கிறது என்னது, 4. ஸோ இதை வந்து என்னது, ரெண்டு நம்பரை பிரிக்கணும். நம்ம கூட்டும் போது என்னது, -5 கிடைக்கணும். ஸோ நமக்கு தெரியும் ஓர் நாங் 4. ஸோ ரெண்டையும் பெருக்கினா 4 கிடைக்குது, கூட்டினா -5 கிடைக்கணும். ஸோ அதனால -1 -4. ஓகே, அதுதான் நமக்கு தேவையான ஆன்சர். ஸோ இப்போ இந்த ரெண்டையும் பெருக்கும்போது +4, கூட்டும் போது -5 கிடைக்குது. ஸோ இங்கே வந்து என்னது, 2x² minus 4x minus x plus 2 is equal to 0. இந்த ரெண்டு டேர்ம்ல வந்து என்ன பண்றேன் அப்படின்னா வந்து 2x வந்து வெளியில் எடுக்கிறேன். மீதி என்ன இருக்குது, x minus 2 இருக்குது. ஓகே, ஸோ இந்த ரெண்டு டேர்ம்ல என்னது, மைனஸ் வெளியே எடுக்கிறேன். ஸோ x minus 2 is equal to 0. இப்போ x minus 2ங்கிறது இங்கே பொதுவாக இருக்குது. ஸோ x minus 2. So balance இங்கே என்ன வந்துட்டு 2x இருக்குது, நடுவில் உள்ள இடையில -1 மைனஸ் இருக்குது. ஸோ இங்கே 1 தான் இருக்குது. ஸோ is equal to 0. ரெண்டு நம்பரை பெருக்கும்போது 0 அப்படின்னா ரெண்டுல ஏதாவது ஒன்று 0. x minus 2 is equal to 0 இருந்ததுன்னா x is equal to 2. இங்கே 2x minus 1 is equal to 0 இருந்ததுன்னா 2x is equal to 1. So இதில் வந்து என்னது, x is equal to 1/2.
ஸோ நமக்கு இங்கே 2 தீர்வு கிடைச்சிருக்குது. ஓகே, ஸோ நமக்கு கொடுத்துருக்கிறது வந்து என்னது? ஒரு 4 படி சமன்பாடு. ஸோ அதனால வந்து என்னது? இந்த 4 தீர்வுகள் தான் இதுக்கான தீர்வுகள். ஸோ எனக்கு இடம் இல்லைங்கிறதுனால நான் இங்கே எடுத்து எழுதுறேன் நான். ஓகேவா? கடைசியில் வந்து என்னது? நீங்கள் விடையை எடுத்து எழுதுறது வந்து ரொம்ப நல்லது. ஸோ எதெல்லாம் ஆன்சரு? 2 1/2, அதுக்கப்புறம் 3 1/3. ஸோ இதுதான் வந்து என்னது? நாம கண்டுபிடிச்சிருக்கிற தீர்வு, கொடுக்கப்பட்ட 4 படி தலைகீழ் சமன்பாடு. ஓகே, அதனால 2 ஒரு தீர்வாக இருந்தால் 1/2 தீர்வாக இருக்கணும், 3 ஒரு தீர்வாக இருந்தால் 1/3 ஒரு தீர்வாக இருக்கணும். ஓகே, ஸோ நமக்கு எதிர்பார்த்த மாதிரி ஆன்சர் கிடைச்சிருச்சு. இதை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.